இப்போதான் ஃபஸ்ட் டைம் ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கிறோம். ஆனால் இன்ன வரைக்குமே அவர் தலைவருக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் தேடி தேடி அவருக்கு வந்து பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஹெல்ப் என்ன வேணாலும் அவருக்கு என்ன ஒரு நாள் எங்கள் ஏரியாவில் வந்து பஸ் வசதி இல்லை. இப்போ தனுஷோட மிஷம் பஸ் வசதிக்குலேருந்து எல்லாத்தையுமே ஆட்டோலேருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அன்னதானம் வந்து ஒவ்வொரு பிறநாளுக்குமே போட்டே இருக்கிறோம். சாப்பாடு ஏழை ஏழை எழுத்து கண்டிப்பாக இன்னும் அதிகமாயிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் அதிகமாயிட்டே இருக்கும். அவர் வேற புதுசு. ஆனால் இப்போ வந்து அஜித் கூட நடிச்சுக்கிறாரு, இப்போ வந்து Dhanush கூட ஜாயின் ஆகிக்கிறாரு. ஆனால் இந்த படத்துக்கான ரொம்ப வெயிட் பண்ணிருக்கிறோம். தர மாசா கொடுத்துட்டு வர்றாரு. அதான் அதான் அதான். அவர் யோசிக்கவே முடியாது எப்போ எப்படி இருப்பாங்க. திடீர்னு ஹாலிவுட் போயிடுவாரு, திடீர்னு இந்தியா வருவாரு, ஆந்திரா போயிடுவாரு.
அசுரன்ல பார்த்த Dhanush இப்ப திருப்பி நம்ம அந்த கெட்டப்ல பார்க்க போறோம். நம்ம கண்டிப்பா
கண்டிப்பாங்க.
சிவசாமியா பார்ப்பாரு, சிவசாமியா இருப்பாரு, திடீர்னு பட்டாசா போயிருவாரு.
எப்படி வேணா
மாறுவாரு. அவரை நம்ம புரிஞ்சிக்கவே முடியாது. ஹாலிவுட் பாலிவுட் எல்லா இடத்துலயும் போயிட்டு தான் இருப்பாரு. இன்னும் போக போக இன்னும் ரிச் ஆயிட்டு தான் போயிடுவாரு.
கோவை மாவட்ட Dhanush ரசிகர் சார்பா எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். கண்டிப்பா படம் வெற்றி பெற நாங்க
கடவுள் கடவுள்
ஐசி சூப்பர் ஸ்டார் Dhanush நற்பணி மன்ற தலைவர் பேசுறேங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருந்து நேற்று நைட்டு 8 மணிக்கு கிளம்பி வந்தது ட்ரெயின்ல இருந்து. நேற்று நைட்ல இருந்து இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். காலையில வந்தோம், இப்போ வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் எங்கள் தலைவரை பார்க்கறதுக்கு. அவர் வர வருகைக்காக நாங்கள் இன்னும் மென்மேலும் இன்னும் எதிர்பார்த்துட்டே இருக்கிறோம். அவர் மேலும் மேலும் வெற்றியா படம் கொடுத்துட்டே இருக்கணும். நாங்கள் அவருக்காக உற்சாகமாக கை தட்டிட்டே இருப்போம், உற்சாகம் கொடுத்துட்டே இருப்போம். ரசிகரா எப்பயுமே உறுதுணையா இருந்துகிட்டே இருப்போம்.
இங்க என்ன ஒரு ஆச்சரியம், நிறைய இடத்துல கேட்டேன், இதே இடத்துல பெரிய பெரிய ஆபீஸ் எல்லாம் நடந்திருக்கு, இவ்வளவு கிரௌட் இல்ல, இது ஏதோ அழகர் கோயில் திருவிழா மாதிரி.
அதாவது எங்க அண்ணனுக்கு எல்லாமே நாங்க உசுரை கொடுத்துட்டு எல்லாரும் என்ன வேலை இருந்தாலும் விட்டு போட்டு வந்துடுவோங்க.
அதுதான் சொல்லியிருப்பாரு ஒரு டைம் ஆலோசனை ஒன் டைம் சொன்னாரு, ஒரு செங்கலை கூட புடுங்க முடியாது.
எங்க அண்ணனுக்காக எல்லாத்தையும் ஐசி சூப்பர் ஸ்டார் Dhanush நற்பணி மன்றம்.
நடிப்பின் அசுரன் Dhanush.
ஓகே.
அப்படியே கேளுங்க, கேளுங்க மட்டும்.
பேசட்டுமாண்ணா? அங்கே சேலம் மாவட்டத்துலேருந்து வரேங்க. Dhanush ரசிகர் மன்றத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் ஒரு ஆடியோ லான்ச் விடாமல் தலைவரோட எல்லா ஆடியோ லான்ச்சுமே அட்டன் பண்ணிட்டு இருக்கிறோம். அவரோட ஸ்பீச்சுக்காக நாங்கள் எல்லா சேலம் மாவட்டத்துலேருந்து நண்பர்கள், உறுப்பினர்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு இந்த ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கிறோம். அவரோட ஸ்பீச்சை கேட்கறதுக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே இங்கே வந்திருக்குது. அவர் ஸ்பீச்சுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அவரோட ஸ்பீச் கேட்க தமிழ்நாடு இல்லை, இந்தியாவிலேருந்தே வரதுக்கு ஆளுங்க தயாராக இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு அந்தளவுக்கு ரசிகர் கூட்டம் இருக்குது. அதை நாங்கள் வந்து அவர் கூட உறுதுணையாக இருந்து இந்த படத்தை வெற்றி பெற செய்வோம். தலைவர் எடுத்திருக்க இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி ராயன் படம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் அடிச்சிருக்குது. அதை தாண்டி வசூல் ரீதியாகவும் சரி, பட ரீதியாகவும் சரி, எல்லாமே இந்த படம் வந்து வெற்றி பெறும்னு சொல்லிட்டு Dhanush ரசிகர் மன்ற சார்பாக, சேலம் மாவட்ட Dhanush ரசிகர் மன்ற சார்பாக வாழ்த்துக்கிறோம்.
நிறைய படம் வந்திருக்கு, ஆனா crowd இல்ல. நீங்க பார்த்தா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் மாதிரி ஆயிடுச்சு.
அதாவது என்னன்னா, போன ஒரு ஸ்பீச், அதாவது இது வரைக்கும் தலைவர் பேசாத ஸ்பீச் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த குபேர படத்தில் பேசியிருந்தாரு. அதை பார்த்துட்டு அடுத்தது தலைவர் என்ன பேசுவார், அவர் எந்த கண்டென்ட் சொல்லுவார், அதாவது அவர் சொல்ற ஒவ்வொரு விஷயமே பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு முன் உதாரணமாக இருக்கணும். அதாவது நான் போகிற வழியில நல்வழியில நான் போகிறேன், என்னோட ரசிகர்களும் அந்த வழியை பின்பற்றி வரணும் அப்படிங்கிற கருத்துக்களை மட்டும்தான் முன்வைக்கிறாரு. அடுத்தவங்களை அந்த டாமினேட் பண்ணி பேசுறது, இந்த எப்படி சொல்றதுன்னா ஒரு சிலர் பேசுவாங்க குத்தி காட்டுற மாதிரி பேசுவாங்க. அதாவது குத்தி காட்டி பேசுற அந்த இதுக்கு இடமே இங்க கிடையாது. ஏன்னா நாங்க வந்து என்னன்னா எங்க தலைவர் அதெல்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்கிறாரு. சும்மா இங்க இருக்கிறவங்க வந்து 1000 பேசுவாங்க, 1000 சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம காதலை வாங்கிட்டு இருந்தா வேலை செய்ய முடியுமா? அது மாதிரிதான் எங்க தலைவன் எப்படி உச்சத்துக்கு போறாரோ அதே மாதிரி அவரோட ரசிகர்கள் எல்லாமே நல்ல வழியில போய் எல்லாத்தையுமே ஒழுக்கமான முறையில சிறப்பாக வழி நடத்துவாங்க. தலைவர் ரசிகர் மன்றத்துல இருந்து நாங்கள் நல்ல நலத்திட்ட உதவிகள் அந்த குழந்தைங்களுக்கு, வயசானவங்களுக்கு, ஆசிரமத்துக்கு இது மாதிரியான உதவிகளை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கப்புறமும் நாங்கள் பண்ணுவோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் வந்திருக்காங்க. யாரையும் பசியோட எங்கள் தலைவர் அனுப்பவே மாட்டார்.
கண்டிப்பா
எல்லாத்துக்கும் சாப்பாடு கிடையாது, பிரியாணி, ஹை லெவல் பிரியாணி எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் வயிறை திருப்தியா நிரப்பி அனுப்புறாங்க.
பிரியாணி தான்.
இதுக்கு வந்து மாநில தலைமையும் ஒத்துழைப்பு கொடுத்து எல்லா பசங்களையும் கோஆர்டினேட் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கும் எங்க Dhanush ரசிகர் மன்ற சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சிவா அண்ணனை சொல்லவே தேவையில்லை. அதாவது என்னன்னா நிறைய ரசிகர் மன்றத்தை பார்த்துருக்குறோம். அதாவது என்னன்னா ஒரு நியூ நம்பர்லேருந்து ஃபோன் வந்தால் யாரும் அட்டன் பண்ண மாட்டாங்க. இந்த மாநில தலைவர், மாநில செயலாளர், அதுக்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கிறவங்க யாருமே ஃபோன் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஆனால் எங்கள் ராஜா அண்ணன், எங்கள் சிவா சார் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, புது நம்பர்லேருந்து ஃபோன் வந்து ஃபோனு எடுக்கலைனாலும் அடுத்து ஃபோனை அவங்களா கால் பண்ணி யாருங்க சொல்லுங்க, எங்கேருந்து பேசுறீங்க அப்படிம்பாங்க. அவங்கள எங்கள் தலைவர் எங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக நாங்கள் அவங்கள வச்சு நல்ல வழியில போய் இந்த மன்றத்துக்கு சிறப்பான வழிகளை செஞ்சு கொடுப்போம். ஓகே.
எல்லோருக்கும் வணக்கம். நான் சேலத்துலேருந்து வந்திருக்கேன்.
கிளம்புறீங்களா? நான் பேசுமாண்ணா? எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் சேலத்துல இருந்திருக்கோம். எங்கள் தலைவர் மூஞ்ச பார்க்கறதுக்கோசரம் நாங்கள் வந்து 400 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கிறோம். அதுக்கு ஒரே காரணம் எங்கள் தலைவர் தான், சரிங்களா? அவரை பார்த்தா போதும், அவருக்காக நாங்கள் என் ரத்தம், என் கையை, நாடி எல்லாத்தையும் கொடுப்பேன். ஏன்னா அவர் என் உயிர் மூச்சு. அவர் அவ்வளோ எனக்கு பிடிக்கும். சின்ன வயசு நான் பிறந்தது நான் தனுஷை பார்த்து தான் வளர்னேன். நான் என் ஃபேஸ் கட் கூட தனுஷ் மாதிரி தான் இருக்கும். எல்லாத்தோட எண்ணம் போல் வாழ்க்கை. எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா பார்த்து எல்லாம் பத்திரமா வீட்டுக்கு போகணும், சரிங்களா? எண்ணம் போல் வாழ்க்கை.
அங்கங்க பிரிச்சு
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து சேலம் மாவட்ட தலைமையிலேருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட தலைவரோட இட்லி கடை ஆடியோ லஞ்சுக்காக நாங்கள் வந்து சேலத்துலேருந்து வந்திருக்கோம். இதில் வந்து முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, நிறைய பேத்துக்கு ஆடியோ லஞ்சோட பாஸே கிடைக்கல. இதுக்கு முன்னாடி வரைக்கும் கிடைச்சிருக்கும். ஆனால் இந்த இட்லி கடையோட ஆடியோ லஞ்சுக்கு நிறைய பேத்துக்கு ஆடியோ லஞ்சுக்கோட பாஸே கிடைக்கல. ரொம்ப டிமாண்டு. ஏன்னா write and directed by mister D, இதுதான் ஹைலைட். ஒரே ஒரு வார்த்தை, அது மட்டும்தான். இன்னும் ஒரு 1 வீக்கில் வந்து படம் ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. Samuthirakani sir, Sathyaraj sir, plus வந்து அருண் விஜய் சாரு, nithyamenen, இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. படம் எல்லா மக்களையும் போய் சேரும். கண்டிப்பாக அந்த படம் மிக பெரிய ஹிட் அடிக்கும். ஒரு 150 கோடி வரைக்கும் கண்டிப்பாக வந்து வசூல் அடிக்கும். கண்டிப்பாக இது வந்து எந்த ஒரு இதுவும்
கொஞ்சம் சொல்லணும்ப்பா இந்த நேரத்துல.
தலைவர் சொல்ற மாதிரி சின்ன சின்ன ஃபேன்ஸ் இருக்காங்க. கொஞ்சம் தள்ளி போய் ஓரமா விளையாட்டா போதும், அவ்வளவுதான். ஆனா எங்க ஸ்டார் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே அவரு ஹாலிவுட்டு எப்பயே போயிட்டாரு. இல்ல தமிழ்ல ஆல்ரெடி இருக்காரு, அவர் உச்சத்துல இருக்காரு, அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சுதான். ஆனா அவர் ஹாலிவுட்டே போயிட்டாரு. ஆனா சும்மா வந்துட்டு அப்படி சும்மா அப்படி சொல்ற மாதிரி வந்து சும்மா அப்படியே அந்த எலி குஞ்சு ஓடும் பாத்தீங்களா, அதே மாதிரி வந்து போயிட்டு இருக்காங்க.
150 பாஸ்
அதுல ஒரு ஓகே ஓகே ஒரு நிமிஷம். அது மாதிரி வந்துட்டு நம்மள வந்து சொன்ன பார்த்துட்டு இருக்காங்க. எங்க தலைவர் சொல்ற மாதிரி நீங்க போய் ஓரமே வந்து விளையாடுங்க. ஏன்னா உங்களுக்கு வேற ஒரு ஏரியா இருக்கு, அங்க போய் விளையாடுங்க, நீங்க வராதீங்க.
நேரு ஸ்டேடியத்துல வைக்கிறேன்னு சொல்லிட்டு
நேரு ஸ்டேடியத்துல வைக்கிறேன்னு சொல்லிட்டு பாஸ் வந்து சேல்ஸ் ஆகல. அதனால வந்துட்டு நீங்க வந்து சாய்ராம் காலேஜ்ல வச்சீங்க, ஓகேங்களா? ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா கிரௌட் எவ்வளவு இருக்கு, நீங்க வந்து கண்டிப்பா போடுங்க சார். எவ்வளவு வந்து பாருங்க. நாங்க நேரு ஸ்டேடியத்துல தான் இனிமேல் ஒவ்வொரு இடம் வந்து வைப்போம்.
பஸ் ஸ்டாண்ட்ல போய் கேட்டா கூட சேலம் ஃபேன்ஸ் தான் இருப்பாங்க.
நீங்களே வரும்போது சொன்னீங்கல்ல, நீங்களே வரும்போது சொன்னீங்கல்ல, எவ்வளவு டிராபிக். நாங்களே வர்றதுக்கு மதியானத்துல இருந்து வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆகி போச்சு நம்மளுடைய சென்னையை தாண்டி வர்றதுக்கு. அதனால வந்து தனிமை போய் விளையாடுங்க.
சென்னையில இருக்கவங்க கூட லேட்டா தான் வர்றாங்க. நாங்க 4:30 மணிக்கே வந்து நின்னுட்டு இருக்கிறோம்.
ஆமா, எங்களுடைய அன்பு தலைவர் தனுஷ் அவர்கள் சொல்ற மாதிரி எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை.
பெரிய நண்பா,
என் பேர் ராஜி. நான் திருவத்தூர் தேரட்லேருந்து வரேண்ணா. தனுஷ் ரசிகர்.
எந்த படத்துல ஃபேன் ஆகுது
நம்ம சுல்லாம்பத்துலேருந்து வட சென்னை. அதான் டைலாக்னா சூப்பராக இருக்கும்.
சொல்லுங்க. வடசென்னை நம்ம ஏரியால எடுத்த படம் தான்.
ஆமாம், காசிமேட்லேருந்து தான் அது. அதான் மீனை, நாங்கள் எல்லாம் மீனவர் தானா, அதால எங்களுக்கு தனுஷ் பிடிக்கும். அதால வந்துக்கிறோண்ணா.
வடசென்னை 2க்கு எல்லாம் பசங்க எல்லாம் ஆர்வமா கேட்குறாங்க.
நாங்களே ரத்தம் கொதி போடக்கிறோண்ணா, எப்போ வரோம் எப்போ வரோம்னு. எப்போ வர மாட்டுதே. வட்டம் வட்டம் நாங்களும் வந்தாலும் நாங்களும் சப்போர்ட் பண்ணாம விட மாட்டோம்.
ஓகே.
என் பேர் விக்னேஸ்வரன். அஸ்தினாபுரத்துல இருந்து வரேன். தலைவரை பார்க்கறதுக்காகவே வரேன். எனக்கு தலைவர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து பிடிக்கும். செம்ம ஆக்டிங்கு, வேற லெவலு. அவர் இப்ப என்ன பேச போறாரு தெரியல, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏதாவது ஃபேன்ஸ் பத்தி வேற லெவலில் பேசுவாரு. தலைவர் கூட ஒரு போட்டோ எடுத்துட்டா போதும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இட்லி கடை என்ன எதிர்பார்ப்பு இருக்கு இட்லி கடைக்கு?
இட்லி கடை பயங்கரமா எதிர்பார்க்குறோம். ஒரு ஆக்ஷன் படம், ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்றாங்க. படம் போய் பார்ப்போம். தலைவர் வேற லெவலாக நடிச்சிருப்பாரு. அவர் ஆக்டிங்க சொல்லவே தேவையில்ல. எனக்கு தனுஷ் அண்ணாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு தீவிர பக்தன், தீவிர ரசிகர்.
என்ன பேச போறாருன்னு கேட்கல.
ஆமா, என்ன பேச போய் கேட்கணும்னு ஆர்வலா இருக்கும் ஃபேன்ஸ் எல்லாருமே. அவர் கூட போட்டோ எடுக்கணும். போட்டோ எடுத்துட்டா ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
ஓகே அண்ணா, வேணா என்ன கேட்கணுமாண்ணா?
பேசுனா
சென்னைனா இதோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேலம்ல இருந்து வந்துருக்காங்க. சேலம் தானே?
ராசிபுரங்கண்ணா.
ராசிபுரம்ண்ணா.
ராசிபுரங்கண்ணா,
ராசிபுரம்
கிழக்கு தெருங்கண்ணா.
நாமக்கல் விவேகத்துறையிலிருந்து
ராசிபுரம் கிழக்கு தெரு. தீவிர ரசிகர், தீவிர தனுஷ் பேனுங்கண்ணா.
தீவிர ரசிகர். நாங்கள் அவருக்கோசரம் அண்ணனை பார்க்கறதுக்கோசரம் வந்திருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் வந்து அவரை தான் பார்க்கணுங்கிறதுக்கோசரம் ஒரு எண்ணிக்கையோட வந்திருக்கோம். அவரை நாங்கள் பார்த்தே ஆகணும். கண்டிப்பாக நாங்கள் அவரை பார்ப்போம்.
இவங்களாம் தீவிரமான ரசிகர்கள். இப்போ நம்ம
சின்ன வயசுல இருந்து கிட்டத்தட்ட பொல்லாதவன் படத்துல இருந்து இல்ல, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து படத்துல இருந்து அவர் தீவிர ரசிகர்.
என்னய்யா தீவிர ரசிகர்? நாங்க பார்க்காத தீவிர ரசிகரா நீங்க? ஐயா, நாங்க வந்து துள்ளுவதோலமில இருந்து அவருக்கு அப்படிங்க. எப்படின்னா துள்ளுவதோலம் இருந்து அப்படி.
சரி, இப்போ இங்க பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எவ்வளவு பேரோட ஆடியோ லான்ச் நடந்திருக்கு. இவ்வளவு பஸ், இவ்வளவு கிரௌட், ஏரியாவே கோயம்புத்தூர் மாதிரி மாறிடுச்சு.
அதுதான் தலைவர் தனுஷ்னாவே அங்க கெத்து தான்.
இல்லைங்க,
ரசிகர் வேற, பொலிட்டிக்ஸ் வேற.
இல்லையா? அது அவரு டைரக்ஷனுங்க. தனுஷ் டைரக்ஷன்னா அப்படிங்க. அவரு டைரக்ட் பண்ணாலே நாங்க வந்துருவோம்.
நாங்க வந்திருக்கிறோம்.
அப்படிதான் விஷயம்.
டைட்டில் என்ன மாதிரி படம் இருக்கும்?
ஆனா படம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும்.
எப்படி பார்த்தாலும் படம் வந்து வந்துரும்.
டைட்டிலே
நம்ம மனுஷா
இருங்க இருங்க.
கண்டிப்பா வந்துரும்.
ராயன் எப்படி இருந்துச்சு அவருது?
அதே மாதிரி அதுக்கு மேல
அவருக்கு முத படம் எப்படி இருந்துச்சு அப்படி இருந்தோட இது டாப் கிளாஸ்ல வருங்க.
படம் மேப்படி வந்துரும். கண்டிப்பா வந்துரும். அதுக்கோசரம் தான் வந்திருக்கோம்.
மூவி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வரும். நாங்க அடிச்சு சொல்றோம், படம் எவன் நல்லா இல்லைன்னு சொன்னாலும் சரி, நானே தீவிர ஃபேன், நாங்க சொல்றோம் படம் நல்லா இருக்கும், அடிச்சு சொல்றோம்.
சொல்றா.